மதுரையில் அரசு பள்ளிக்கு 7.5 கோடி மதிப்புமிக்க தனது சொந்த நிலத்தை கொடையாக வழங்கிய ஆயி அம்மாளுக்கு சிறப்பு விருது அறிவித்து முதல்வர் stalin கௌரவித்துள்ளார்.
Captain Miller.
மதுரையில் யா கொடிக்குளம் என்ற பகுதியைச் சேர்ந்தவர் aayi ammal என்கிற pooranam. கனரா வங்கியில் வேலை பார்த்த இவரது கணவர் உக்கிரபாண்டியன் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். வாரிசு அடிப்படையில் கணவரின் வேலை ஆயி அம்மாளுக்கு கிடைத்துள்ளது. இவர் தற்போது madurai Tallakulam Canara வங்கி கிளையில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவரது 30 வயது மகள் ஜனனி 2 ஆண்டுகளுக்கு முன் இறந்துள்ளார். அவர் இறக்கும் தருவாயில் தனது தாயிடம் தனது தாத்தா வழங்கிய நிலத்தை சொந்த ஊரில் உள்ள பள்ளிக்கு கொடையாக வழங்குமாறு கூறியுள்ளார். இதையடுத்து கொடிக்குளம் அரசு நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் கட்டுமானத்திற்காக தனது 7 கோடி மதிப்பிலான 1.5 ஏக்கர் நிலத்தை அரசுக்கு கொடையாக வழங்கினார். கடந்த 5ஆம் தேதி பள்ளியின் பெயரில் இவர் நிலத்தை பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் aayi ammal இது குறித்து கூறியுள்ளதாவது: எனது அப்பா எனக்கு வழங்கிய 1.5 ஏக்கர் நிலத்தை கொடையாக வழங்கியுள்ளேன். எனது மகள் ஜனனிக்கு 1.5 வயது இருக்கும் போது எனது கணவர் விபத்தில் இறந்தார். நான் மகளை பிகாம் வரை படிக்க வைத்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொடுத்தேன். குடும்ப பிரச்சனையால் மகள் இறந்து விட்டார். எனது கணவர் இறந்த போது எனது மகளுக்காகவே வாழ்ந்தேன். எனது மகளும் இறந்த போது யாருக்காக வாழ்வது என நினைத்தேன். எனது மகள் சொன்னபடி 1.5 ஏக்கர் நிலத்தை பள்ளிக்கு கொடையாக வழங்கியுள்ளேன். இதன் மூலம் எனது மகள் உயிருடன் வாழ்வதாக கருதுகிறேன் என aayi ammal நெகிழ்ச்சிப்பட கூறியுள்ளார். இந்நிலையில் வரும் குடியரசு தினத்தன்று ஆயி அம்மாளுக்கு முதலமைச்சரின் சிறப்பு விருது வழங்கப்படும் என முதல்வர் stalin அறிவித்துள்ளார். இது தொடர்பாக முதல்வர் stalin தனது எக்ஸ் வலைதள பதிவில், கல்விதான் உண்மையான அழிவற்ற செல்வம். ஒரு தலைமுறையில் பெறும் கல்வி ஏழேழு தலைமுறைக்கும் அரணாக அமையும் என்பதை உணர்ந்து தனது 1 ஏக்கர் 52 சென்ட் நிலத்தை அரசு பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்டுவதற்காக கொடையாக அளித்துள்ளார் madurai யா கொடிக்குளத்தைச் சேர்ந்த aayi ammal என்கிற pooranam அவர்கள். ஆயி அம்மாளின் கொடையால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயன்பெறுவார்கள். கல்வியையும் கற்பித்தலையும் உயர்ந்த அறமாக மதிக்கும் தமிழ் சமூகத்தின் அடையாளமாக விளங்கும் ஆயி அம்மாளின் கொடையுள்ளத்தை போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் வருகிற குடியரசு நாள் விழாவில் அரசின் சார்பில் அவருக்கு முதலமைச்சரின் சிறப்பு விருது வழங்கப்படும் என அந்த பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிக்காக தனது 7.5 கோடி மதிப்புமிக்க நிலத்தை கொடையாக வழங்கிய ஆயி அம்மாளின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Captain Miller.